Welcome to Amma's Kutty Kitchen.
நாம் எல்லாருமே மரவள்ளி கிழங்கு சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு இது எல்லாம் பண்ணுவோம். நான் இன்றைக்கி செய்ய போகிற சிப்ஸை மோஸ்ட்டாக யாரும் பண்ணியிருக்க மாட்டோம். இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. அது என்னென்னா beetroot chips தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
Beetroot chips செய்கிறதுக்கு ஒரு பீட்ரூட்டை தோல் செத்தி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சிப்ஸு கட்டையில் வச்சு செத்திக்கலாம். மாதிரி செத்தி எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு ஈரத்தெல்லாம் ஊற்றி எடுத்துருங்க. இதை மாதிரி ஈரத்தை ஒத்தி எடுத்த பிறகு அடுப்பில் ஒரு கடாய் போட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. பீட்ரூட்டை எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். ரெண்டு பக்கமும் வேகிற வரைக்கும் கலரி கலரி விட்டுக்குங்க. பசங்கள்லாம் சிப்ஸை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. எப்போவுமே உருளைக்கிழங்கு சிப்ஸு செஞ்சு கொடுக்காம ஹெல்த்தியான beetroot chips செஞ்சு கொடுங்க.
நேற்று கேட்ட விடுகதைக்கான ஆன்சர் முதுகு. கரெக்டாக சொன்னவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். இன்னைக்கான கொஸ்டின் என்னன்னா, வயதான பலருக்கு புதிதான ஒரு கை, அது என்ன? வயதான பலருக்கு புதிதான ஒரு கை, அது என்ன? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள்.
சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. எண்ணெயை ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கலரு பார்க்க இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஆறின பிறகு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். மாதிரி இன்னொரு இடையும் போட்டு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக மிளகாய் தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.